இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான பரங்கிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழம்பு வகையிலே நிறைய வகைகள் இருந்தாலும் இதில் முக்கியமாக நம்ம மசாலா அரைச்சி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம மசாலா அரைச்சி வெண்டங்காய், பாகக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதிலெல்லாம் தான் மசாலா அரைச்சி குழம்பு வச்சுருக்கோம். இப்போ நம்ம பரங்கிக்காயிலேயே மசாலா அரைச்சி எப்படி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பரங்கிக்காயில் கூட்டு, பொரியல், பருப்பில் போடுற சாம்பார் இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருளை பார்த்துடலாம். பூசணிக்காய் 1, பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய், தனியா, ஜீரகம், தேங்காய், குழம்பு மிளகாய் பொடி, இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். பூசணிக்காய் ஒரு சின்ன காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கையளவு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு, மிளகாய் 4, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது பாதி அளவு வறுப்பட்டோன்னே நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம், அதாவது வர கொத்தமல்லி. ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து லைட்டாக ஒரு ஒரு வறுத்துக்கலாம். இது பாதி வறுப்பட்டு வந்தோடனையும் நம்ம அடுத்த பொருளை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். சின்ன வெங்காயம் 10 to 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு கரிஞ்சிடாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி மீடியமான சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி பூசணிக்காயில் சட்டுன்னு வேலையாயிரும். நம்ம அரைச்சி செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாத்துக்குமே சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது சாப்பிடலாம்.
இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்ந்து ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சு. ஒரு நிமிஷம் நல்லா இப்படி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஆறுன அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். கடுகு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாய் நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். உளுந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. இதெல்லாம் வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூசணிக்காய் நல்லா வதங்கி வந்தோடனையும் இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கி வந்தோடனையும் நம்ம குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனையும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பூசணிக்காய் சட்டுன்னு வெந்து வந்துடும். அதனால் நம்ம மூடியே போட தேவையில்ல, அப்படியே வேக விட்டுறலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டோம்னா இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். மசாலா பூசணிக்காயும் வெந்து வந்துடும். நம்ம வதக்குனதுலேயே பூசணிக்காய் பாதி வெந்திருக்கும். இப்போ இதில் நல்லா கொதித்து 5 நிமிஷம் வந்தால் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், 5 நிமிஷத்தில் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. காயும் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பரங்கிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோடு நான் வெல்லம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். வெல்லம் சேர்த்தா சூப்பராக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்தோடனையும் நம்ம இப்போ மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம பரங்கிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சட்டுன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட நம்ம இதே குழம்பை யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்துக்குமே. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.